ஒருபோதும் மறவாமல் நினைத்திருப்போம், வழுவாமல் அவரோடு நிலைத்திருப்போம். இயேசுவின் வருகைக்காய் காத்திருப்போம், அனுதினமும் ஆயத்தமாய் வாழ்ந்திடுவோம். அழகுருவை குலைத்தது யார்? இயேசுவின் அழகுருவை குலைத்தது யார்? தேவ சித்தம் நிறைவேற பாடுகளேற்றாரே, நம் பாவம் போக்கவி பலியானாரே.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் நற்செய்தி அறிவிக்கலாம் வாங்க ஊழியத்தின் சார்பில் உங்களை வாழ்த்துவதிலே நான் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இருபத்தி மூன்றாவது பகுதியை பார்த்த நாம் இந்த இருபத்தி நான்காவது பகுதியை பார்க்கும்படியாக ஆண்டவர் எனக்கு கொடுத்த நல்லதொரு வாய்ப்புக்காக கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. தபசு காலம், லெந்து காலம் நம்மை ஒடுக்கி தேவ சமூகத்திலே நம்மை ஒப்புரவாக்கக்கூடிய ஒரு நாள். நான் கறி சாப்பிட மாட்டேன், நான் மீன் சாப்பிட மாட்டேன், நான் தலையில பூ வைக்க மாட்டேன், உயர்ந்த வஸ்திரங்களை உடுத்த மாட்டேன், நான் சேவிங் பண்ண மாட்டேன். இதெல்லாம் கடவுளுக்கு அப்பாற்பட்டது பிரியமானவர்களே. இது சாங்கியம் அல்ல. ஒருவேளை அதை அவர்கள் சாங்கியமாய் எடுத்துக்கொண்டாலும் கிறிஸ்துவுக்கு அது பிரியமானவைகள் அல்ல. ஆனால் வேதம் சொல்கிறது, கடவுளோடு கூட லெந்து காலங்களில் நாம் ஒருங்கிணைக்கப்பட வேண்டும். ஏழைகளோடும் அதோடு மாத்திரமல்ல தான தர்மங்களோடும், அதோடு மாத்திரமல்ல வேத வாசிப்பு, உபவாசம். இந்த உபவாசம் எடுக்கின்ற காலங்களிலே அதற்குரிய தொகையை நீங்கள் ஏழைகளுக்கு செலவிடப்பட வேண்டும் என்கிறது தான் இந்த லெந்து காலமே தவிர இது ஒரு சடங்கா சாரமும் அல்ல, இது ஒரு சாங்கியமும் அல்ல பிரியமானவர்களே. இது திருச்சபை அனுசரிக்கிறது. மற்ற இந்த பெந்தேகோஸ்தே சபையார் இதை குறித்து பலவிதமாக காரியங்களை பேசுவார்கள் அல்ல பிரியமானவர்களே. வேத அடிப்படையிலே அவர் நாற்பது நாட்கள் அது இருந்தபடினாலே அதை நினைவு கூர்தல் படியாகவே நாம் செய்கிறோமே தவிர மற்ற சங்காச்சாரமோ சாங்கியமோ வழக்க வழக்கங்களோ அல்ல. வேதம் சொல்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் அடுத்து நம்மோடு கூட இதை குறித்து பேசுகிறார். என்ன பேசுகிறார்? அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனத்தை நாம் பார்க்க போகிறோம். எல்லாரும் கொஞ்சம் ஏதோ பேசுறாரு, ஏதோ நாம் கேட்கிறோம் என்பதற்காக அல்ல. இந்த காலங்களிலே எங்கள் நேரங்களையும் எங்கள் பணங்களையும் செலவழித்து இந்த நாட்களில் இதை குறித்து, சிலுவையை குறித்து அநேகர் தெரிந்து கொள்ளப்பட வேண்டும் என்கின்ற ஒரு பெரிய நோக்கத்தோடு மாத்திரமே இதை நாங்கள் அனுசரிக்கிறோம். பிரியமானவர்களே, யூதருடைய தேசத்திலும், நல்லா கவனிக்கணும், யூதருடைய தேசத்திலும் எருசலேமிலும், எருசலேம் ஒரு புனிதமான ஒரு நகரம். அதை நாம் போய் சென்று பார்ப்பதற்கு ஆண்டவர் எனக்கு கொடுத்த நல்லதொரு வாய்ப்புக்காக நான் இன்றும் கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். பிரியமானவர்களே, யூதருடைய தேசத்திலும் எருசலேமிலும் அவர் செய்த எல்லாவற்றிற்கும், பிரைஸ் the Lord, நல்லா கவனிக்கணும். அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனத்தை நாம் பார்க்கிறோம். என்ன? யூதருடைய தேசத்திலும் எருசலேமிலும் அவர் செய்த எல்லாவற்றிலும் நாங்கள் சாட்சிகளாய் இருக்கிறோம். Praise the Lord. சாட்சி, அவர் செய்தவைகளை குறித்து அவர்கள் சாட்சி பகிர்ந்து கொள்கிறார்கள். உண்மையான ஒரு சாட்சி. அநேக அநேக சாட்சிகளை பகிர்ந்து கொள்ளுவார்கள். ஆனால் யூதருடைய தேசத்திலும் எருசலேமிலும் அவர் செய்த எல்லாவற்றிற்கும் நாங்கள் சாட்சிகளாய் இருக்கிறோம். அவரை மரத்திலே தூக்கி கொலை செய்தார்கள். Praise the Lord. Hallelujah, hallelujah, hallelujah. அவர் செய்தவை எல்லாவற்றிற்கும் நாங்கள் சாட்சிகளாய் இருக்கிறோம். அவரை மரத்திலே தூக்கி கொலை செய்தார்கள். அவரை மரத்திலே தூக்கி கொலை செய்தார்கள். அதற்கு நாங்களே சாட்சிகளாயிருக்கிறோம். யூதரும் எருசலேமிலும் இதை குறித்து பரம் சாற்றுகிறார் என்று ஆக்கியோன் அப்போஸ்தலர் நடவடிக்கை இதை தெளிவுபடுத்துகிறார். பிதாவாகிய கடவுள், குமாரனாகிய கடவுள், பரிசுத்தாவியானவர் கடவுள். ஆமேன். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் நாம் அனைவரோடும் கூட சதா காலங்கள் ஆசீர்வாதத்தோடு நிலைத்திருப்பதாக. ஆமேன்.